அட சித்திரராகத்தில் ஏறி
ஆபத்தையா ஆபத்து, ஆபத்தையா ஆபத்து, ஆபத்தையா ஆபத்து, ஆபத்தையா ஆபத்து, ஆபத்தையா ஆபத்து, ஆபத்தையா ஆபத்து, ஆபத்தையா ஆபத்து. பக்கமேலாம் தவறு விட்டால் பாத்துக்க மிக ஆபத்து. பக்கமேலாம் தவறு விட்டால் பாத்துக்க மிக ஆபத்து. கிரண்டு கம்பத்தின் மீதில் ஏறி கைய வைப்பதுங்க ஆபத்து. ஏ கிரண்டு கம்பத்தின் மீதில் ஏறி கைய வைப்பதுங்க ஆபத்து. கண்ட பெண்ணு தெருவில் பார்த்து கண்ணடிப்பதுங்க ஆபத்து. கண்ட பெண்ணு தெருவில் பார்த்து கண்ணடிப்பதுங்க ஆபத்து. ஆபத்தையா நிறுத்தி எங்க கொயாட்டெல்லாம் காணோம்? கொயா கட்டா குதிரை கட்டி இல்லையா? ஆ அனுப்புங்க அனுப்புங்க, அப்புறம் பார்த்துக்கலாமா? கை கட்டு கால் கட்டலாம், அப்புறம் போடலாமா? மாலை போடு, மாலை போடு, ஃபர்ஸ்ட் மாலை போடு.
அப்புறம் ஒன்றும் போடக்கூடாது. கை கைட்டியாவது போடணும்.
இருங்க, அவர் போத்துற நான் வந்து போறேன். இருங்க, அவர் பாட்டு மாட்டி கிடக்குறாரு. என்ன
அடே மந்திரி, நானோ சகநாடி வந்த போது யார் என்று நோக்கம்?
மகாராஜா? ஓ நீங்க வந்தா போயிடுது மகாராஜா.
ஏய் அடே, தென் சமுத்திர மத்தியிலே சத்தினாபுர கோட்டை,
இவருமா சொல்லுங்க. ஓய் ஓய், மத்தியிலே ரத்தினாபுரம் கோட்டை,
அந்த கோட்டையிலே பரிபாலனம் செய்து வரக்கூடிய வாதாபி எனதாபி சூரர் இருக்கிறார்களே,
கோட்டையிலே பரிபாலம் செய்து வரக்கூடிய ஆமா ரெண்டு பேர் இருக்கிறாங்க அண்ணன் தம்பிங்க.
அன்னவர்களுக்கு நானோ முதல் மந்திரியாகிய நரிமகாசூரன் என்னுடைய நாமதேயம்.
ஆ உன்னியோ முதல் மந்திரி ஆகியா நாங்க பேரு
நரிமகாசூரன்.
பஞ்சமந்திரி.
நரிமகா சூரனுக்கு, குஞ்சி மந்திரிக்கு, நரிமகா சூரனுக்கு,
குட்டி மந்திரி தாங்க.
என்ன மந்திரி?
அஞ்சு மந்திரிக்கு, நரிமகா சூரனுக்கு.
குட்டி மந்திரி பையன்
அப்படி சொல்லு
அதான் நான் சொன்னேன், அவன் பேச்சுக்காதீங்க, அவன் குடும்ப கட்டு பையன் அவன் பேச்சுக்காதீங்க. அவன் அவன் இந்த பாரு எரி விளக்கு திரும்பி தூண்டு.
மந்திரி. டேய்,
ஓ
எங்களுடைய அரசனுடைய கோட்டையோ லட்சம் விஸ்தீரணம்.
கோட்டையோ ஏய் அப்பா, ஏய்
லட்ச விஷயத்தை சொல்ல.
டேய்,
சாமியா,
ஆ
லட்சம் விஸ்தீரணமும் ஒரே மதில் சுவர், ஒரே மதில் சுவர்.
ஆ ஆ ஆ ஒரே ஒரே ஒரு சூடு தான். ஏ சாமி, ஆ
அந்த ஒரே மதில் சுவருக்குள்ளே ஏழு சுத்து கோட்டை.
ஆ ஆ ஏ ஏய் சூத்து போடுறான்.
டேய்,
கோட்டை
ஆ ஆ
ஏழு சுத்து கோட்டை.
ஏ
மந்திரி, மந்திரி, ஏழு சுத்து கோட்டை.
ஓ ஆ ஓ ஏய் சுத்து கோட்டையில,
ஏய், ஏழு சுத்து கோட்டை. அந்த கோட்டையிலே
அந்த கோட்டையில
ஏ சுத்து கோட்டை கோட்டை என்றான்.
ஏய், ஏழு சுத்து கோட்டையிலே உள்கோட்டை இருக்கிறது.
கோட்டையில சொல்லுங்க. கோட்டையில கோட்டையில ஆமாங்க, உள் கோட்டை.
ஐம்பது காதவழி,
ஏய்
ஐம்பது காதவழி.
ஐம்பது காதவை.
ஏய் அப்பா, ஐம்பது காலவையா
ஏய், அண்ணனுடைய சிம்மாதனமோ ஐம்பது காதவழி.
சிம்மாதனமா? ஆமாங்க.
ஒரு காதவழி என்பது ஒன்பது மைல் தூரம்
என்பது ஏய் அப்பா, ஒன்பது மைல்.
ஒரு காதவழி.
ஆ ஆ மயிலே
அதுபோல ஐம்பது காதவழியிலே எங்கள் வாதாபி ஏதாபி சூரர்கள் சிம்மாதனம், தங்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம் என்று சொல்லக்கூடிய நவரத்தினங்களால்
சூரர்கள் ஆ தங்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பரகம் சொல்லக்கூடிய ஓ நவரத்னத்துல இயக்கப்பட்ட ஆ கோட்டைங்க.
ஆ கோட்டை. அப்படியாக சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சீரு சிறப்பமாய் ஆமாங்க.
அதுவும் தவிர
தவிர ஆ ஆ
ஆட்டு ஆட்டு
தம்பி,
ஓ,
அதுபோல
அது போல
பாரா ஜனதா சூரர்கள் வெற்றிகரமாக ஆட்சி செய்து வருகிறார்கள்.
சூரர்கள் ஆ ஓ ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமா, எங்கள் கோட்டையிலே வெற்றியிலே பிரம்மதேவனால் கொடுக்கப்பட்ட அன்னக்கொடி, ஆழிக்கொடி, புலிக்கொடி, மயில் கொடி, மச்சக்கொடி, மகரக்கொடி, கருடக்கொடி, அனுமக்கொடி, அரவக்கொடி.
ஆ உங்களுடைய கோட்டையில ஆ பிரம்மதேவனால் கொடுக்கப்பட்ட ஆ ஆணிக்கொடி, புலிக்கொடி, மீன் கொடி, பச்சை கொடி, மகர கொடி, அவரக்கொடி,
அவரை கொடி
ஏய் டேய்,
அவரக்கொடி, பூசணி கொடி, கொண்டங்காய் கொடி, வாழைக்கொடி. டேய் எந்திரதுமா?
கொடியா உனக்கு உன் கொடி இது உன் கொடி கேட்டாங்களாங்க.
ஆமா, ஏ அவர் ஏன்னு சொன்னா நான் அவருக்கு சொல்றேன்டா.
அவர் கொடி தான் உன் கொடி அது.
உனக்கு என்னடா?
வேமான கம்பெனி.
ஓ ஆ ஆமாங்க.
அப்படியாக அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் எப்படி வரும் தெரியுமா?
எப்படிங்க வரீங்க?
நாலு கால் பஸ்.
ஏய்,
கட்டாரி.
<laughs>